எண்ணங்கள் பதிவாக மாறுகிறது. எண்ணங்கள் சங்கல்பமாக மாறுகிறது. சங்கல்பம் சக்திக்காக காத்திருக்கிறது. சக்தி கிடைத்தால் ஒரு செயல் நடக்கிறது. அந்த செயலினால் நமக்கு பலாபலன் கிடைக்கிறது. இது ஒரு தத்துவங்க. தமிழ்ல சொல்றேன். Thoughts records energy action fruit of action. முதல்ல ஒரு எண்ணம் வரும், அதுக்கப்புறம் ரெக்கார்டா மாறும். அந்த ரெக்கார்டு எனர்ஜிக்காக காத்திருக்கும். எனர்ஜி கிடைச்ச உடனே ஆக்ஷனா மாறும். நல்ல ஆக்ஷன் பண்ணா நல்ல பலன், கெட்ட ஆக்ஷன் பண்ணா கெட்ட பலன். இதாங்க உலக தத்துவம். எண்ணங்கள்னா என்ன பாருங்க, எண்ணங்களுக்கும் சங்கல்பக்கும் வித்தியாசம் இருக்கு. எண்ணம் வேற, சங்கல்பம் வேற. எண்ணங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சங்கல்பத்தினாலதான் நல்லது கெட்டது நடக்கும். புரியுற மாதிரி சொல்றேன். ரோட்ல போறீங்க, ஒரு புதுசா ஒரு கார் போகுது, பாக்குறீங்க, ஐ கார் நல்லா இருக்குதே. இதுக்கு பேர் எண்ணம். உங்க வாழ்க்கையில எந்த டிஸ்டர்பும் பண்ணாது. கார் நல்லா இருக்கு, அவ்வளவுதான், போயிடுச்சு. மறுபடியும் அதே காரை நாலு நாளுக்கு அப்புறம் பாக்குறீங்க, ஹை அன்னைக்கு பார்த்த கார் அதே கார் நல்லா இருக்குதே, நல்லா தான் இருப்பீங்க. எட்டாவது முறை காரை பாக்குறீங்க. இப்போ ஒரு முடிவுக்கு வரீங்க, இந்த காரை வாழ்க்கையில ஒரு நாள் வாங்கணும். இதுதான் சங்கல்பம். தாட்ஸ் வேற, ரெக்கார்ட்ஸ் வேற. ஒரு விஷயத்தை பார்த்துட்டு விட்டுட்டீங்கன்னா எண்ணம். அது சம்பந்தமா ஒரு முடிவு எடுத்து ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா சங்கல்பம்.